இந்த உலகத்தில் பல புரட்சியாளர்களை நீங்கள் பார்க்க முடியும். அந்த புரட்சி, இந்த ரெவல்யூஷன் பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாருன்னு பல பேரை பார்க்க முடியும். மக்களை திரட்டி இருப்பார்கள், ஆட்சி மாற்றங்களை உண்டாக்கி இருப்பார்கள், அதையெல்லாம் பண்ணி இருப்பாங்க. இந்த மாதிரி ரெவல்யூஷன் பண்றது, ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குறது ஓரளவுக்கு பண்ணிடலாம். இந்த ஜென்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறானா இல்லையா? ஸ்ரீலங்காவில் நடந்தது, நேபாளில் நடந்தது, பங்களாதேஷ்ல நடந்தது, இப்படி பல நாடுகள். இப்ப மொரோக்கோவில் நடக்கிறதுக்கு அந்த அந்தாண்டு இருக்குது. ஈவன் அமெரிக்காவில் நடந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது. இந்த மாதிரி ரெவல்யூஷனை பல பேரும் கொண்டு வரலாம். ஏன்னா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, எங்களுக்கு அதுக்கு இல்லை, இதுக்கு இல்லைன்னு கொண்டு வரலாம். சாராயம் குடிக்காத, கஞ்சா அடிக்காத, ஐஸ் விற்காத, ஐஸை யூஸ் பண்ணாத, ஹெராயின் பயன்படுத்தாத, இந்த மாதிரி ஒரு ரெவல்யூஷனை கொண்டு வர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. போதைக்கு எதிராக பேசினா அவங்கள வேற மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா அத்தனை பேரும் சாராயம் குடிப்பான், அத்தனை பேரும் போதைக்குள்ள இருப்பான், அத்தனை பேரும் பிசினஸ் பண்ணுவான். அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு செயல் திட்டமாகவே அது மாறி இருந்தது. யாரிடத்தில் மிக பழமை வாய்ந்த சாராயம் இருக்கிறதோ, யாரிடத்தில் மிக பழமை வாய்ந்த போதைப் பொருள் இருக்கிறதோ, அவர்கள் அந்த சமூகத்தில் மரியாதைக்குரியவர்களாக பார்க்கப்பட்டார்கள். அப்படியான ஒரு நிலையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகிறார்கள். நபியாக அனுப்பப்பட்டு அந்த சமூகத்திற்கு மத்தியிலே போதையை முற்றுமுழுதாக இல்லாமலாக்கி இந்த உலகத்தில் போதையற்ற ஒரு சமூகத்தை முதன்மையாக கட்டியெழுப்பிய தலைவராக அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் நம்ம பார்க்க முடியும். இறைவனை பற்றிய அச்சம் மிக அருமையான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைத்திருக்கிறது. உணவை பத்தி பேசும்போது அல்லாஹு தாலா அழகான உணவுன்னு பேசுறான். மதுவை பத்தி பேசும்போது சாராயம்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறான். என்ன அர்த்தம்னு கேட்டா, முதலாவது சாராயத்தை பற்றி, போதையை பற்றி, அதற்கு எதிராக இறங்கிய வசனமே இதுதான். இந்த போதனைகள் எல்லாம் தெருவுல நின்று பண்ணணும். பாதாள உலகத்திற்கு எதிரான தீர்மானம். அதோட சேர்த்து இன்னும் ஆட் ஆகணும். எது ஆட் ஆகணும்? இந்த மாதிரி சூதாட்டம், கசினோக்கள்ல இருந்து அது வருமானம் வருதா வரல அதெல்லாம் இங்க கவனிக்கவே கூடாது. எதுவெல்லாம் மக்களுக்கு கேடோ, எதுவெல்லாம் மக்களை தூண்டுமோ, எதுவெல்லாம் மக்களை சுரண்டுமோ, அது எல்லாத்தையும் இழுத்து வீசுறது தான் அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யாத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறுந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம்பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தினுடைய மனித சமூகத்திற்கான இறுதி இறை தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு எடுத்து தந்த கொள்கை கோட்பாடுகளை பொறுத்தவரையில ஒரு சமூகத்திற்கான ஒரு கொள்கையாகவோ, ஒரு சாராருக்கான ஒரு கோட்பாடாகவோ, அல்லது ஒரு பகுதியில் ஒரு பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கான சில செய்திகளாகவோ அது அமையவில்லை. அதே நேரத்தில் ஒரு ஆன்மீகத்தை பற்றி மாத்திரம் பேசக்கூடிய ஒரு கொள்கையாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கைகளை முகமது நபி அவர்கள் தரவில்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதை அவன் சந்தித்தாலும் அந்த இடத்திலிருந்து இஸ்லாமியனாக ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டவனாக சிறப்பாக வாழக்கூடியவனாக ஒரு நல்ல மனிதனை உருவாக்குகிற சிறப்பான தத்துவ கொள்கையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடமிருந்து எடுத்து தந்திருக்கிறார்கள். திருமறை குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய விளக்க உரையான தன்னுடைய வாழ்க்கை வழிமுறைகள் நம் முன்னால் இருக்கிறது. இந்த இரண்டும் தான் நம்முடைய அடிப்படையாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. இந்த உலகத்தினுடைய நடைமுறைகள் வாழ்க்கை முறைகளை எடுத்து பார்த்தோம்னா சில காரியங்கள் இந்த உலகத்தில் யாராலும் செய்யவே முடியாது என்றிருந்த காரியங்களை இந்த கொள்கை பிரச்சாரத்தின் ஊடாக மாந்தர்களுக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே ஒழுக்கத்தையும் நன்னெறிகளையும் கற்பித்ததின் ஊடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள் என்பதை இந்த உலக வரலாற்றில் யாராலும் செய்ய முடியாதது இவர் செய்து விட்டார் என்கிற வரலாறாக நாம் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் தற்போதைய இலங்கையினுடைய சூழலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வாழக்கூடிய இலங்கையினுடைய இந்த காலகட்டம் என்பது ஒரு பயங்கரமான ஒரு நிலையற்ற காலகட்டமாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதற்கான அடிப்படை என்னன்னா நாட்டுக்குள் புரையோடி போயிருக்கக்கூடிய பாதாள உலகத்தினருடைய செயல்பாடுகளும் அதே நேரத்தில் போதை பழக்க வழக்கங்களும் போதையினுடைய வியாபிப்புகளும். இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கொழும்பிலே நடத்தினார்கள். அந்த மாநாட்டினுடைய தொனிப்பொருளே என்னன்னா போதையற்ற இலங்கையை கட்டி எழுப்புவதுதான். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆற்றிய உரை மிக முக்கியமான பல ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய ஒரு உரையாகவும் இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா மிக தெளிவாக அவர் ஒரு செய்தியை அதிலே சொன்னார் ஜனாதிபதியாக. என்னன்னா இந்த போதை பழக்கம், போதையை கொண்டு வருவது, விற்பது, அதற்கு துணை போவது, இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளும் அதே போன்று கொள்ளை கொலைகளில் ஈடுபடக்கூடிய பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகளும், இந்த ரெண்டு விவகாரங்களையும் அரசு இரண்டு நிலைப்பாடுகளை எடுக்க முடியும். ஒன்று என்ன செய்யலாம்னா நாங்க வளம மாதிரி இதை கண்டுக்காம கடந்து போக முடியும், அறிக்கைகளை விடலாம், எல்லாத்தையும் பண்ணலாம், சும்மா கண்டுக்காம அப்படித்தான் இருக்குதுன்ட்டு போக முடியும். அல்லது என்ன பண்ணலாம்னா நேருக்கு நேர் மோத முடியும். இந்த ரெண்டுல எதை பண்றதுன்னும் போது நாங்கள் நேருக்கு நேர் மோதுவதற்கு தயாராகி விட்டோம் என்கிற ஒரு போல்டான அறிவிப்பை நேற்றைய தினம் அவர் வெளியிட்டதை நம்ம பார்க்க முடியும். எல்லா நாடுகளும் போதையை ஒழிப்பதை பற்றி பேசுகிறது, போதைக்கு எதிரான செயல்பாடுகளை பற்றி பேசுகிறது. ஆனால் நிலையான ஒரு திட்டத்தோடு அதை முன்வைப்பது என்பது, அதை செயல்படுத்துவது என்பது ஒரு சில நாடுகள் தான் ஓரளவுக்கு செய்கிறது என்பதை பார்க்க முடியும். உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அமெரிக்காவில் இன்றைக்கும் பல மாநிலங்களில் கஞ்சா உள்ளிட்ட பல போதைப் பொருட்களுக்கு நேரடி அனுமதி இருக்கிறது. அந்த ஊர்ல இருக்கிறவன் கஞ்சா அடிக்கலாம், அந்த ஊர்ல இருக்கிறவன் மற்ற மற்ற போதைப் பொருட்களை பயன்படுத்த முடியும், அரச அனுமதியே இருக்கிறது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, மெக்சிகோவினுடைய கடல்ல போதை கடத்துகிறார்கள் என்று கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்த உத்தரவிடுகிறார். தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே போதை வியாபித்து போயிருக்கிறது, அதை தடுப்பதற்கு முடியாதவர் வெளிநாடுகளில் சென்று தாக்குதலை நடத்துகிறார். காரணம் என்னன்னா, செய்வோம் செய்ய மாட்டோம், கண்டும் காணாமல் கடந்துவிட்டு செல்வோம் என்பதுதான் பல பேருடைய நிலைப்பாடாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதையே சொல்லி காட்டி தான் பிரசிடென்ட் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க இப்படி ஒரு முடிவை, நாங்க மோதுவதற்கு தயாரான ஒரு நிலையை எடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். உண்மையிலேயே அவர்கள் இப்பொழுது மோதியதை விட மிகப்பெரிய ஒரு மோதலை இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அரசாங்கமாக செய்ய வேண்டி வரும். அதை செய்தால் கண்டிப்பாக போதையற்ற ஒரு இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு முதன்மை முயற்சியாக அது இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியான ஒரு நிலைக்கு இந்த நாடு செல்ல வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பும் கூட. இப்படியான சூழல்ல இந்த உலகத்தில் போதை ஒழிப்புக்கு யாராவது முன்னுதாரணம் இருக்கிறார்களா என்பதையும் நம்ம பார்க்கணுமா இல்லையா? அப்படி நீங்க முன்னுதாரணத்தை தேடினால் எந்த நாட்டினுடைய அரசர்களையும் எந்த நாட்டினுடைய அதிபதிகளையும் எந்த தேசத்தினுடைய ஜனாதிபதிகளையும் முன்னுதாரணமாக கொண்டு வர முடியாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து. மிகப்பெரிய கொள்கை கோட்பாடுகளை உருவாக்கியவர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய தத்துவங்களை பேசியவர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய கவிஞர்கள், மிகப்பெரிய பேராசிரியர்கள், இப்படி பல பேரை நீங்க பார்க்க முடியும். ஆனால் யாரும் செய்ய முடியாத புரட்சியை இந்த உலகத்திலே செய்து காட்டியது யாருன்னா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப நம்ம நாட்டினுடைய ஒரு இருண்ட யுகம் மாதிரி நம்ம நாடு இருக்குதுல்ல, அதை நீங்க மக்காவினுடைய நிலையோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாடு தேக்கரண்டி அளவுக்கு தான் இருக்கும். மக்காவினுடைய போதை பழக்க வழக்கங்களும் போதை செயல்பாடுகளும் மக்காவில் எந்த அளவுக்கு வியாபித்து போய் இருந்தது என்றால், போதைக்கு எதிராக பேசினா அவங்கள வேற மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா அத்தனை பேரும் சாராயம் குடிப்பான், அத்தனை பேரும் போதைக்குள்ள இருப்பான், அத்தனை பேரும் பிசினஸ் பண்ணுவான். அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு செயல் திட்டமாகவே அது மாறி இருந்தது. யாரிடத்தில் மிக பழமை வாய்ந்த சாராயம் இருக்கிறதோ, யாரிடத்தில் மிக பழமை வாய்ந்த போதைப் பொருள் இருக்கிறதோ, அவர்கள் அந்த சமூகத்தில் மரியாதைக்குரியவர்களாக பார்க்கப்பட்டார்கள். அப்படியான ஒரு நிலையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகிறார்கள். நபியாக அனுப்பப்பட்டு அந்த சமூகத்திற்கு மத்தியிலே போதையை முற்றுமுழுதாக இல்லாமலாக்கி இந்த உலகத்தில் போதையற்ற ஒரு சமூகத்தை முதன்மையாக கட்டியெழுப்பிய தலைவராக அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் நம்ம பார்க்க முடியும். எப்படி இல்லாமலாக்குகிறார்கள்? முதலாவது ரசூலுல்லாஹ் போதை ஒழிப்புக்கு முன்வைத்த முதல் விவகாரம் என்ன தெரியுமா?
இறைவனை பற்றிய அச்சம். மிக அருமையான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைத்திருக்கிறது. முழு அரசாங்கமும் போதைக்கு எதிராக திரண்டு நிற்கிறது. இதை ஒழித்துவிட்டு தான் மறுவேளை பார்ப்போம் என்று மிக தெளிவாக முடிவெடுத்து விட்டார்கள். களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். போலீசில் இருப்பவர்கள் இதற்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா இப்பவே வெளியே போயிருங்க என்று ஜனாதிபதியை சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி போயிருக்குது. இந்த தருணத்தை இஸ்லாத்தினுடைய போதை எதிர்ப்புக்கான, போதைக்கு எதிரான நபிகள் நாயகத்தினுடைய பிரச்சாரங்களையும் சேர்த்து கொண்டு போய் முன்வைப்பதற்கான வாய்ப்பாக நாம் பயன்படுத்தணுமா இல்லையா? கண்டிப்பாக பயன்படுத்தணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதை எதிர்ப்புக்கு முன்பதாக கட்டமைத்த அந்த கட்டமைப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? முதலாவதாக ஒருவரை ஒரு தீய கருத்தில் இருந்து, ஒரு தீய செயல்பாட்டிலிருந்து நீங்கள் வெளியே எடுக்க வேண்டும் என்றால் அவர் இந்த உலகத்தில் இருப்பவர்களை விட இந்த உலகத்தையே கட்டியெழுப்பிய, இந்த உலகத்தையே கண்காணிக்கிற ஒருவனுக்கு அச்சப்படக்கூடியவராக அவர் மாற்றப்பட வேண்டும். முதலாவது நம்ம சொல்ல வேண்டியது என்ன? ஏகத்துவ தத்துவத்தை சொல்லி காட்ட வேண்டும். அல்லாஹு ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை, அவனுக்கு எந்த பலவீனமும் இல்லை, அவனுக்கு தூக்கம் இல்லை, துயரம் இல்லை, கவலை இல்லை, கஷ்டங்கள் இல்லை, அவனுக்கு எந்த விதமான மனித பலவீனங்களும் கிடையாது. நம்மை கண்காணிப்பவன் அவன், நம்மை பார்த்து கொண்டிருப்பவன் அவன், நமக்கு உணவளிப்பவன் அவன், நமக்கு எல்லாவற்றையும் தருகிறவன் அந்த ஏக இறைவன் அல்லாஹு மாத்திரம்தான். எனவே அந்த ரப்புல் ஆலமீனை நீங்கள் நம்ப வேண்டும். ஒரு முறை ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார். வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகீம். ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்பினேன் என்று சொல்லு, அதிலேயே உறுதியாகவும் இருந்து கொள். அல்லாஹ்வை நம்பவும் வேண்டும், அதிலே உறுதியாகவும் இருக்க வேண்டும். முதலாவது நம்ம கொடுக்க வேண்டியது, இந்த காலகட்டத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம்னா, போதையை ஒழிப்பதற்கு அரசே தயாராக இருக்கிறது, நாங்களும் தயாராக இருக்கிறோம். இஸ்லாமிய இளைஞர்களே, அல்லாஹுக்கு பயப்படுங்கள். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பண்புகள் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் எவ்வளவு கருணையானவன் தெரியுமா? அல்லாஹு தாலா குற்றம் செய்தவர்களை எப்படி தண்டிப்பான் தெரியுமா என்பதையெல்லாம் மிக அழகாக எளிமையாக இளைஞர்களுக்கு மத்தியிலே, மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும். சொர்க்கத்தை பற்றி ஆசை ஊட்ட வேண்டும், நரகத்தை பற்றி அச்சத்தை காட்ட வேண்டும், அல்லாஹ்வினுடைய கருணையை பற்றி பேச வேண்டும், இறைவனுடைய பிடியை பற்றி உரத்து சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தது மட்டுமல்லாமல் ஒழுக்கத்தை போதித்தார்கள், உண்மையை போதித்தார்கள், நேர்மையை போதித்தார்கள், நன்னறியை போதித்தார்கள், சகிப்புத்தன்மையை போதித்தார்கள். இந்த போதனைகள் எல்லாம் தெருவுல நின்று பண்ணணும். நம்ம நிறைய என்ன பண்றோம் தெரியுமா? போதைக்கு எதிராக கொத்துபா பண்றோம், போதைக்கு எதிராக ஜும்மா பண்றோமே. ஜும்மாவுல யாராவது சாராயத்தோட சம்பந்தப்பட்டவன், குடியாவாரி அல்லது ஐஸ் விற்கிறவன், ஐஸ் குடிக்கிறவன் எவனாவது வந்து ஜும்மாவுல அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறானா? அப்படி கேட்கறது இல்ல. அதிலும் நம்ம சொல்லும் போதெல்லாம் அவர்களுக்கே எட்டாத விதத்தில் நம்முடைய செயல்பாடுகளை நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, இளைஞர்களை ஈஸியாக கவர்கிற விதமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, நபிகள் நாயகத்துடைய தத்துவம் என்ன, எல்லாவற்றையும் அப்படி செதற விடணும். நம்ம அப்படி செதற விடும்போது இளைஞர்கள் இந்த நேரம் நமக்கு உரிய நேரம் என்பதை புரிந்து கொள்வார்கள். அதை தாண்டி இஸ்லாமிய இயக்கங்களும் தாவா அமைப்புகளும் பள்ளிவாயல்களும் பள்ளிவாசல் சம்மேளனங்களும் இது நமக்கு மிகப்பெரிய ஒரு களமாக இறைவன் தாவாவுக்கும் தந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பள்ளியை விட்டு தூரமாகியவர்களை பள்ளியை நோக்கி கொண்டு வர முடியும், மார்க்கத்தை விட்டு விலகி நிற்பவர்களை மார்க்கத்தை நோக்கி கொண்டு வர முடியும், இறைவனுடைய அச்சத்தை ஊட்ட முடியும், இறைவனுடைய பாசத்தை காட்ட முடியும், இறைவனுடைய அருள்களை பற்றி பேச முடியும். இதையெல்லாம் செய்வதற்கான வாய்ப்பாக இதுவும் அமைந்திருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள், கொள்கையை சொல்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள், அதனால் கவர்ச்சியை உண்டாக்குகிறார்கள். அந்த கவர்ச்சியில் இஸ்லாத்தின் பக்கம் அந்த மக்கள் வருகிறார்கள். வருகிற நேரத்தில் அந்த மக்கள் போதை வயப்பட்டவர்களாக ஒட்டுமொத்த சமூகமுமே அதை ஒரு பெருமையாக நினைக்கிற நேரத்தில் அதற்கெதிராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்த சிஸ்டம் என்ன தெரியுமா? அந்த காலத்துல போதையில இப்ப ஐஸ் இருக்குது, இப்ப ஹெராயின் இருக்குது, இது மாதிரி எல்லாம் ஐட்டம் இருக்குது, கொஞ்சம் வளர்ந்து டெவலப் ஆயிட்டாங்கல்ல போதையில கூட அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாராயம் தான் இருந்ததுல உச்சகட்ட போதையாக இருந்தது. அந்த சாராயத்தை பத்தி சொல்லும் போது அதான் திராட்சை பழங்களால அந்த மாதிரி ஐட்டங்களால தான் செய்வாங்க. அதை பற்றிய திருமறை குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனத்துல பேசுகிற நேரத்தில் பேரிச்சம்பழங்கள், திராட்சை பழங்கள்ல இருந்து அந்த மாதிரி கனிகள்ல இருந்து மதுவையும் அழகான உணவையும் நீங்கள் தயாரிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த வசனத்தை நீங்க கவனிச்சு பாருங்க. மதுவை தயாரிக்கிறீர்கள், அழகான உணவை தயாரிக்கிறீர்கள். உணவை பத்தி பேசும்போது அல்லாஹ் தாலா அழகான உணவுன்னு பேசுறான், மதுவை பத்தி பேசும்போது சாராயம்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறான். என்ன அர்த்தம்னு கேட்டா, முதலாவது சாராயத்தை பற்றி, போதையை பற்றி அதற்கு எதிராக இறங்கிய வசனமே இதுதான். அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இரண்டாம் கட்டமான ஒரு செய்தியை கொடுக்கிறான். அந்த மக்கள்கிட்ட போய் நபியை நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், சூதாட்டத்தையும் சாராயத்தையும் போதையையும் பற்றி நபியே உங்களிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், அந்த இரண்டிலுமே பெரும் கேடு இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், பெரும் கேடு இருக்கிறது, இதை போய் பிரச்சாரம் பண்ணுங்க. எதை பத்தி கேட்கிறாங்க? யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், உங்களிடத்தில் சாராயத்தை பற்றி கேட்கிறார்கள், அதே போன்று சூதாட்டம் பற்றி கேட்கிறார்கள். இப்ப அரசாங்கம் எடுத்திருக்கிற தீர்மானம் என்ன? போதைக்கு எதிரான தீர்மானம், அதே நேரத்தில் பாதாள உலகத்திற்கு எதிரான தீர்மானம். அதோட சேர்த்து இன்னும் ஆட் ஆகணும். எது ஆட் ஆகணும்? இந்த மாதிரி சூதாட்டம், கசினோக்கள்ல இருந்து அது வருமானம் வருதா வரல அதெல்லாம் இங்க கவனிக்கவே கூடாது. எதுவெல்லாம் மக்களுக்கு கேடோ, எதுவெல்லாம் மக்களை தூண்டுமோ, எதுவெல்லாம் மக்களை சுரண்டுமோ அது எல்லாத்தையும் இழுத்து வீசுறது தான் அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். அடிப்படையில் அவர்கள் போதையோடு சேர்த்து இந்த சூதாட்டங்களையும் இணைக்க வேண்டும் என்பதும் ஒரு கோரிக்கையாக நாம் முன்வைக்க வேண்டி இருக்கிறது. அந்த அளவுக்கு மக்களை நாசப்படுத்தக்கூடிய காரியங்களாக இதுவெல்லாம் இருக்குதா இல்லையா?
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டாம் கட்டமாக இந்த பிரச்சாரத்தை செய்கிறார்கள். மூன்றாவதாக இஸ்லாம் செய்த பிரச்சாரம் என்ன தெரியுமா? யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களோ, யாரெல்லாம் முஸ்லிமா இருக்கிறீங்களோ, முஸ்லிமாக இருக்கிறவர்கள் தொழுவது கட்டாய கடமை. தொழாமையெல்லாம் இருக்க முடியாது. ஐந்து நேரம் தொழுகை நடத்த வேண்டும். ஐந்து நேரம் தொழுகைக்கு வர வேண்டும். பள்ளி வாயிலுக்கு வந்து தொழ வேண்டும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் பள்ளி வாயிலுக்கு வர முடியும், கட்டாயம் கிடையாது. ஆனால் விரும்பினா வர முடியும். மார்க்கத்தில் தாராள அனுமதி இருக்கிறது. இப்படியான சூழல்ல அல்லாஹு தாலா என்ன கட்டளையை நபிகள் நாயகம் மூலமாக கொண்டு வந்து வைக்கிறான்னு கேட்டா, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் போதையாக இருக்கிற நேரத்தில் நீங்க கூற நீங்க பேசுற விஷயங்கள் உங்களுக்கு விளங்குற வரைக்கும் தொழுகைக்கு நீங்க வரக்கூடாது. நீங்க அல்லாஹ்வை நம்பி இருக்கிறீங்க, நம்பினா தொழணும். நீங்க தொழுகிறதா இருந்தா போதையில் இருக்கிறீங்க, என்ன பேசுறீங்கன்றே தெரியாத நேரத்தில் எப்படி நீங்க தொழுது என்ன பலன், என்ன பேசுறீங்க, நீங்க சுய சிந்தனையோட இருக்கணும்ல, அதனால நீங்க தொழுகைக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா கட்டளை இடுகிறான். நான்காவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனம் இது. எதுக்கு இந்த கட்டளை தெரியுமா? முஸ்லீமாக இருந்தா அத்தனை பேரும் தொழணும். தொழுகிறதா இருந்தா நீங்க போதை வயப்பட்டவர்களாக, போதையோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. இருந்தால் நீங்கள் தொழ முடியாது. தொழுகை எப்படி இருக்கிறது? ஒரு நாளுக்கு ஒரு தடவையா, வாரத்துக்கு ஒரு தடவையா, மாசத்துக்கு ஒருக்காவா? அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு ஐந்து தடவை. காலையில எந்திரிக்கும் போதே தொழுகையில தான் எந்திரிக்கிறோம் நம்ம. ஃபஜ்ரு தொழுகை, ஃபஜ்ரு தொழுதுட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம லுகரு, அடுத்து லுகர் தொழுகை வரும். இதற்கு இடையில இருக்கிற அஞ்சாறு மணி நேரம் இருக்குது. இந்த மணி நேரங்களுக்குள்ள சாராயமோ போதையோ வட்ட எதையாவது நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா லுகர் தொழ முடியுமா? தொழ முடியாது. எனவே காலையில் எழும்பியவுடன் ஒருவர் போதை வயப்பட்டார் என்றால் அவருக்கு லுகர் தொழுகை தொழ முடியாமல் போய்விடும். தொழுகை இல்லாதவன் இஸ்லாத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலைக்கு சென்று விடுவான். எனவே லுகர் தொழ வேண்டும் என்றால் அவர் குடிக்காமல் இருப்பார், அவர் போதை வயப்படாமல் இருப்பார். லுகர்ல இருந்து அசர், அசர்ல இருந்து மகரிப், மகரிப்ல இருந்து இஷா, இஷாவில இருந்து அடுத்த நாள் ஃபஜ்ர். இதுவரைக்கும் இரவுல குடிச்சிட்டோம்னா ஃபஜ்ர் தொழ முடியாம போயிரும், போதையில் அப்படி இல்லாம போயிரும் என்கிறதுக்காக அதனோட தொடர்பு படாமல் இருப்பார். இஸ்லாம் கட்டம் கட்டமாக ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு ஒவ்வொன்றாக சொல்லி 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 எப்படி வளர்ப்பாரோ அப்படி வளர்த்த மொடா குடிகாரர்களாக இருந்தார்கள். அவர்களை மிஞ்சிய போதையில் சிக்கியவர்களை இந்த உலகத்தில் எங்கும் பார்க்க முடியாத அளவுக்கு போதையிலேயே திளைத்தவர்களாக இருந்தார்கள் அன்றைய காலத்து நபித்தோழர்கள். பின் நாட்களில் இந்த சமூகம் பெற்ற, இந்த உலகம் பெற்ற முத்துக்களாக எப்படி மாறினார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மாதிரியான போதனைகளுக்கு அவர்கள் அப்படியே ஈர்க்கப்பட்டார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையெல்லாம் கடமையாயிடுச்சு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு அன்சாரி குழுவோட சேர்ந்து ஒரு விருந்துக்கு போயிருந்தாங்க. அந்த விருந்துல சாராயம் போதை பரிமாறப்படுகிறது. அவங்களும் குடிச்சிட்டாங்க. இது மது சாராயம் தடை செய்யப்படுவதற்கு முன்பதாக நடக்கக்கூடிய சம்பவம். நடந்ததோடு என்ன ஆகுதுன்னு கேட்டா, போதையோட வந்த நிலையில் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். அதுல குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவை மக்களுக்கு மத்தியில் மக்ரிப் தொழுகையில ஓதி தொழுகை நடத்துறாங்க.
போதையின் காரணத்தினால அதில் அவர் என்ன பண்றாருன்னா தப்பும் தவறுமாக அந்த அத்தியாயத்தை ஓதி விடுகிறார். அப்பதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு கேட்டா, போதையாக இருக்கும் நிலையில் நீங்கள் தொழுகையில வரக்கூடாது என்கிற வசனத்தையே இறக்குகிறான். அப்ப என்னன்னா அந்த கரெக்டாக ரூடு வருது பாருங்க. இதையெல்லாம் சொல்லி அப்ப நம்ம சாராயம் குடிச்சிட்டோம்னா, போதை வயப்பட்டுட்டோம்னா தொழுகைக்கு வர முடியாது, எனவே நம்ம அதை தவிர்த்துக்கிறணும் என்கிற நிலைக்கு சஹாபாக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். இதை இந்த போதனைகளை எல்லாம் நம்ம மக்களுக்கு மத்தியில் கொண்டு போயிருந்தோம்னா, இளைஞர்களுக்கு ஊட்டி இருந்தோம்னா, பள்ளி வாயிலோடு தொடர்பு படுத்தி இருந்தோம்னா, ஐந்து நேர தொழுகைகளை பற்றிய ஆசை ஊட்டப்பட்டிருந்தால் இப்படியான ஒரு நிலை ஏற்படுமா? முதல்ல இஸ்லாத்தை பற்றிய போதனைகள் முன்வைக்கப்பட வேண்டும், இஸ்லாத்தின் அடிப்படை தத்துவம் முன்வைக்கப்பட வேண்டும், இஸ்லாத்தினுடைய இபாதத்து கட்டளைகள் முன்வைக்கப்பட வேண்டும். அழகான அற்புதமான கொள்கை அதே அழகோடு அற்புதத்தோடு முன்வைக்கப்பட வேண்டும். ஆனா இன்னைக்கு அப்படி முன்வைக்கப்படலை. ஏதோ ஒரு ஒரு சாஸ்தாங்க மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறோம். ஏதோ மையத்து வீட்டுக்கும் அல்லது கல்யாண வீட்டுக்கும் உரியதுதான் மார்க்கம்ங்கிற மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறோம். அப்படி அல்ல, நம்முடைய எல்லா கட்டங்களிலும் நம்முடைய இஸ்லாம் தான் நமக்கு உயிர் மூச்சு என்கிற நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம் என்றால் இதையெல்லாம் சட்டம் போட்டு தடுக்கவே தேவையில்லை. இந்த கருத்துக்களாலேயே அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள் என்கிற விவகாரத்தை நாம் இளைஞர்களுக்கு மத்தியில் புரிய வைக்க வேண்டும். இதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரந்தரமான தடையை மதுபானம், சூதாட்டம், இந்த போதைகளுக்கு கொண்டு வருகிறார்கள். திருமறை குர்ஆனுடைய ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்னாவது வசனங்கள்ல மொத்தமாக போதைப் பொருட்கள் தடை செய்யப்படுகிற சட்டத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான். இஸ்லாமிய மார்க்கம் எப்படியான மாற்றத்தை கொண்டு வருகிறது? சாதாரணமான மாற்றம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாராயத்தை தடுத்துட்டாங்க, போதையை தடுத்துட்டாங்க. அந்த காலத்துல இருந்த மிகப்பெரிய போதை சாராயம் தானே. ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறதுக்கு வர்றாரு. பெரிய தோல் பையன்ல அந்த காலத்துல அதெல்லாம் கொண்டு வருவாங்க. நல்ல உயர் ரகமான சாராயத்தை எடுத்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்றாரு. யாருக்கு? அல்லாஹ்வுடைய தூதருக்கே சாராயத்தை கொண்டு வந்து கிஃப்டாக கொடுக்கிறார். கொடுக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, எப்பா இந்த போதை சாராயம் இது எல்லாத்தையும் அல்லாஹ் தடுத்துட்டான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்டதோட பக்கத்தில் இருந்தவர்கிட்ட ஒரு ரகசியம் காதுல ஏதோ ஏதோ சொல்றாரு. சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, என்ன என்ன அவர்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, உடனே இதை போய் வித்துருங்கன்னு சொல்லி சொன்னேன். தடுத்துட்டாங்கன்னா நஷ்டமா போயிரும்ல, ரொம்ப பெருமதியானது வேற, கொண்டு போய் உடனே வித்துட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொன்னேன் என்னும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போதையை சாராயத்தை அருந்துவதற்கு தடை விதித்த இறைவனே அதை விற்பதற்கும் தடை விதித்து விட்டானுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? எனவே இது விற்கவும் கூடாது, நம்ம வாங்கவும் கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, மொத்த தடையாக விதிக்கப்பட்டுருச்சு. உடனே அந்த மனிதர் என்ன செய்யறாருன்னா, அந்த தன்னுடைய அந்த கொண்டு வந்த பேக்கை திறந்து அப்படியே கொட்டி விடுறாரு ரோடு முழுக்க. சஹி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழியாக இந்த நபிமொழியை நம்ம பார்க்க முடியும். இந்த அளவுக்கு சஹாபாக்கள் எப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய ஒரு செய்தி சொல்லப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய பயம் உள்ளத்துக்குள்ள வந்துருச்சுன்னு வைங்களேன். அல்லாஹ் பார்க்கறான், அல்லாஹ் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்க்கு நம்ம மறுமையில பதில் சொல்லணும், எந்த நேரத்துல நமக்கு மரணம் வந்துரும், இந்த பயம் நமக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னாலே ஒரு ஹதீஸை சொன்னா அச்சம் வந்துரும், ஒரு நான் குர்ஆனுடைய வசனத்தை கண்டாலே நமக்கு ஒரு பயம் வந்துரும். அந்த பயம் தான் சஹாபாக்களை மிக பிரபலமான மிக பெருமதியான போதைகளை கூட தூக்கி எறிய வைக்கிற இடத்திற்கு கொண்டு வந்து விட்டது என்றால் எவ்வளவு முக்கியமான ஒரு பிரச்சாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருப்பார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகாக ஒரு செய்தியை சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, மதுபானம், அதாவது போதை, இந்த போதை பொருட்கள் அதை பயன்படுத்துகிறவர், பிறருக்கு பயன்படுத்த கொடுக்கிறவர், அதை விற்பனை செய்கிறவர், அதை வாங்குகிறவர், அதை பிறருக்கு தயார் செய்வதற்காக கொடுக்கிறவர், அல்லது தானே தயார் செய்து கொள்கிறவர், அல்லது அதை சுமந்து போகக்கூடியவர், அதை எடுத்துட்டு மற்ற இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுகிறவர், விற்பனை விற்பனை பண்றவர், அதை சுமந்து மற்ற இடங்களுக்கு கொண்டு போறவர், அதை தாண்டி அது யாருக்காக எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறோம். ஒருத்தர் விற்கிறாரு, இன்னொருத்தர் வாங்குறாரு, விற்கிறவர், வாங்குறவர், தூக்கிட்டு போறவர், எடுக்கிறவர், சமைக்கிறவர், அத்தனை பேரும், இந்த அத்தனை பேரையுமே அல்லாஹு தாலா சபிக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான நபிமொழி. இங்க இந்த போதைப் பொருட்கள், அது ஐஸா இருக்கலாம், ஹெராயினா இருக்கலாம், கஞ்சாவா இருக்கலாம், ஈவன் சிகரெட்டா இருக்கலாம், எதா இருக்கலாம், எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருட்களை டிரான்ஸ்போர்ட் பண்றது, விற்கிறது, கொடுக்கிறது, வாங்குறது, எது பண்ணாலுமே அது அல்ல அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய ஒரு செயல்பாடு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக கற்றுத்தந்திருக்கிறார்கள். எனவே இந்த உலகத்தில் பல புரட்சியாளர்களை நீங்கள் பார்க்க முடியும். அந்த புரட்சி, இந்த ரெவல்யூஷன் பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாருன்னு பல பேரை பார்க்க முடியும். மக்களை திரட்டி இருப்பார்கள், ஆட்சி மாற்றங்களை உண்டாக்கி இருப்பார்கள், அதையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ரெவல்யூஷன் பண்றது, ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குறது ஓரளவுக்கு பண்ணிடலாம். இந்த ஜென்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறானா இல்லையா? ஸ்ரீலங்காவில் நடந்தது, நேபாளில் நடந்தது, பங்களாதேஷ்ல நடந்தது, இப்படி பல நாடுகள், இப்ப மொரோக்கோவில் நடக்கிறதுக்கு அந்த அந்தாண்டு இருக்குது, இப்படி நடக்குதா? ஈவன் அமெரிக்காவில் நடந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது. இந்த மாதிரி ரெவல்யூஷனை பல பேரும் கொண்டு வரலாம். ஏன்னா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, எங்களுக்கு அதுக்கு இல்லை, இதுக்கு இல்லைன்னு கொண்டு வரலாம். சாராயம் குடிக்காத, கஞ்சா அடிக்காத, ஐஸ் விற்காத, ஐஸை யூஸ் பண்ணாத, ஹெராயின் பயன்படுத்தாத, இந்த மாதிரி ஒரு ரெவல்யூஷனை கொண்டு வர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்தில் அதை முழுவதுமாக நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். மிக அழகான அற்புதமான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது சகோதரர்களே. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம், மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரத்தை உண்டு பண்ணுவோம். திருமறை குர்ஆன் எப்படி போதையை தடுத்தது என்கிற அழகான செய்தியை கொண்டு செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய போதைக்கு எதிரான புரட்சியை மக்கள் மயப்படுத்துங்கள். மாற்று மத சகோதரர்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்லுங்கள். இஸ்லாமிய இளைஞர்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்லுங்கள். பாடசாலைகளில் கொண்டு செல்லுங்கள். பல்கலைக்கழகங்களில் கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணுங்க. எல்லா வகைகளிலையும் இந்த போதைக்கு எதிரான அரசாங்கத்தினுடைய அற்புதமான இந்த நடவடிக்கைக்கு நாம் பங்களிப்பதோடு நம்முடைய மார்க்கத்தினுடைய உயரிய செய்திகளையும் இதன் மூலமாக மற்ற மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கிற போது கண்டிப்பாக மிகப்பெரியதொரு மிகச்சிறந்ததொரு மாற்றமான ஒரு சமூகத்தை நாம் எதிர்பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த சமூகம் உருவாக்குவதற்கு பங்களிப்போமாக என்று கூறி என்னுடைய முதலாவது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.